புத்தானா ஞானின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். சாதி சேரி அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ. அந்த இஷ்யூக்கு பின்னாடி ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்துக்கு பின்னாடி ஒரு கான்செப்ட் அல்லது தியரி இருக்குது. அந்த இஷ்யூவை மட்டும் பார்க்குறவங்க சாதாரண ஆட்கள். அந்த இஷ்யூவை சிஸ்டத்தோட சேர்த்து பார்க்குறவங்க புத்திசாலிகள். அந்த இஷ்யூவையும் சிஸ்டத்தையும் கான்செப்ட் தியரியோட சேர்த்து பார்க்குறவங்க தான் ஞானிகள். அந்த அடிப்படையில் அண்ணல் ambedkar அவர்கள் சிஸ்டத்தை தியரியோடையும் கான்செப்டோடையும் இணைச்சு பார்த்தவருங்கிற அடிப்படையில் அவர் ஒரு ஞானி. ambedkar ஐ நம்ம புத்தரோட தான் இணைச்சு பார்க்கணும். அவர் காலகட்டத்தில் அவருக்கு நிகரான ஒரு ஸ்காலர் இந்த உலகத்திலேயே கிடையாது. ambedkar ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தலைவர். தன்னினம் தன் தேசம் தன் மொழின்னு போராடின தலைவர்கள் உண்டு. ஆனால் ஒட்டுமொத்த மக்களுக்காக யோசிச்சு போராடின தலைவர் அண்ணல் ambedkar அவர்கள் மற்றும் புத்தர். அதனாலதான் இந்த உலக நாடுகள் முழுக்கையும் ambedkar கொண்டாடப்படுறாரு. இந்த உலகத்துல இயேசுநாதருக்கு அடுத்து அதிக சிலைகள் அண்ணல் ambedkar அவர்களுக்கு தான் இருக்கு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய அணையான பக்கரங்கள் அணையை கட்டினது அண்ணல் ambedkar அவர்கள். R B I, Reserve Bank of India, Ambedkar எழுதின the problem of rupee அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல உள்ள ஒரு சின்ன கான்செப்ட் தான். அடிமை என்று சொல் அவனே இங்கு புரட்சி செய்வான் அண்ணல் ambedkar கூறியது. படிக்கவே உன் மூளைக்கு தகுதி இல்லைன்னு சொன்னவங்க மத்தியில ambedkar படிச்சிருன்னு மட்டும் சொல்லி காட்டல, படிச்சு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. ambedkar நினைவு நாளில் ambedkar ஐ கொண்டாடும்.